லலிதா சஹஸ்ரநாமத்துல பாலா அப்படிங்கிற நாமம் வருது. இந்த பாலா அப்படிங்கிற நாமத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, 9 வயது நிரம்பிய பெண்ணின் வடிவத்துல இருக்கக்கூடியவள் அப்படின்னு அம்பிகைய சொல்றோம். எதுக்கு இந்த 9 வயதுக்கு ஒரு முக்கியத்துவம் தராங்க அப்படின்னு கேட்டோம்னா, எண்கள்ல 9 தான் வசத்தியான இடத்துல இருக்கு. அதாவது 1 2 3 அப்படின்னு எண்ணிக்கிட்டு வரக்கூடிய இடங்கள்ல 9க்கு பிறகு என்ன ஆகுது? முதல்ல எண்ணின 1ஐயும் அதுக்கு முன்னாடி இருந்த பூஜ்ஜியத்தையும் சேர்த்து 10 அப்படின்ற ஒரு எண்ணாக சொல்றோம். அதுக்கு மேல புதியதாக ஒரு எண்ணை நாம உருவாக்குறது இல்லை. அந்த வகையில 9 அப்படிங்கிறது எண்ணிக்கையில உயர்ந்ததாக இருக்கு. அந்த வகையில தேவர்களுக்கு அத்தனை பேருக்கும் மனிதர்கள் அத்தனை பேருக்கும் உயர்ந்த தாயாக இருக்கக்கூடியவள் அம்பிகை இறைவி அப்படிங்கிறதுனால அவளை 9 வயது நிரம்பியவளாக நாம பார்க்கிறோம். அதே போல 9 வயது நிரம்பிய பெண் குழந்தைகள் வீட்டுல வளரும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக வளர்ந்து பலவிதமான லீலைகளை செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. அதாவது பலவிதமான விளையாட்டுகளை செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. அந்த வகையில அம்பிகையும் இறைவியும் இந்த உலகத்தை படைத்து காத்து அழிப்பதை ஒரு விளையாட்டாக எப்பொழுதும் செய்து கொண்டே இருக்கிறதுனால அம்பிகையை ஒரு குழந்தை விளையாட்டை போல இந்த உலகத்தை படைத்து காத்து அழிக்கக்கூடிய வல்லமை இருக்கிறதுனால அவளை குழந்தையாக பாவிக்கக்கூடிய ஒரு மரபும் வந்தது. அதனாலதான் லீலா வினோதினி அப்படின்னு சொல்றோம். குழந்தை விளையாட்டை போல பலவிதமான உலக நாடகங்களை அம்பிகை இறைவி நடத்துவதனால அவளை குழந்தையாக பாவிக்கக்கூடிய ஒரு மரபு இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னைக்கும் நேபாளத்திலையும் காட்மண்டு அப்படிங்கிற இடத்துலையும் குமாரி தேவியை வழிபடக்கூடிய ஒரு மரபு இருக்கு. அதாவது ஒரு பெண் குழந்தையை அம்பிகையாக பாவித்து அவளை அவளுக்குள்ளேயே அம்பிகையை ஆவாகனம் செய்து தினமும் அவளையே அம்பிகையாக நினைத்து பூஜை செய்யக்கூடிய ஒரு மரபும் இருக்கு. அதற்கு எந்த பெண்ணை தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறதுக்கு அந்த பெண் குழந்தையினுடைய ஜாதகத்தையும் அந்த பெண் குழந்தையினுடைய குணநலன்களையும் பார்த்து தேர்ந்தெடுத்து அந்த குழந்தையின் உள்ளே அம்பிகையினுடைய சக்தியை பலவிதமான பூஜைகளை செய்து அந்த பெண்ணுக்குள்ள அம்பிகையை இறக்கி அந்த பெண்ணின் வடிவத்திலேயே அம்பிகையை வழிபடக்கூடிய ஒரு மரபும் வடநாட்டுல இருக்கு. அது அந்த பெண் குழந்தையை குமாரி தேவி அப்படிங்கிற பெயர்ல அம்பிகையாவே இறைவியாகவே வழிபடக்கூடிய ஒரு மரபும் இருக்கு. அந்த வகையில தான் நம்ம தமிழ்நாட்டிலையும் குமாரி பூஜை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கன்னியா பூஜையை நாம நவராத்திரியில செய்யறோம்.